ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடக்கூடிய பல்வேறு வகையான விழாக்களில் மிக முக்கியமான ஒரு விழாவானது கோகுலாஷ்டமி. ஸ்ரீ ஜெயந்தியாகவும் கோகுலாஷ்டமியாகவும் கொண்டாடப்படக்கூடிய இந்த அழகான விழா இந்த ஆண்டு நாம் எப்படி கொண்டாடுவது, இந்த நாளினுடைய சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கோகுலாஷ்டமியை பற்றி ஏற்கனவே நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். ஆண்டுதோறும் தரக்கூடிய பதிவாக இருந்தாலும் இந்த கோகுலாஷ்டமி அன்று நாம் எப்படி வழிபடணும், வழிபாட்டுக்கான நேரம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு வருடமும் நினைவுபடுத்த வேண்டியதா இருக்கு. அந்த வகையில கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பெருமைகளை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம். இந்த உலக மக்கள் எல்லோரும் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்த அவதாரங்களில் ஒன்று இந்த கிருஷ்ண அவதாரம். இந்த கோகுலாஷ்டமிக்கு பல சிறப்புகள் இருக்கு. யாரெல்லாமா இந்த நாள்ல வழிபாடு பண்ணலாம்? கண்ணனை விரும்பிய யார் வேண்டுமானாலும் வழிபாடு பண்ணலாம். இது விரதத்துக்குரிய நாளா அப்படின்னா குழந்தை இல்லாதவர்கள் இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். நான் நிறைய பதிவுகள் சொல்லும் போது இந்த குழந்தை இல்லாதவர்களுக்கு அப்படின்னு தனியா நீங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு அந்த நாள்ல நான் சொல்றேன். அப்பையும் நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா கணவனும் மனைவியுமா விரதம் இருக்கணுமா அப்படின்னு. கணவனும் மகிழனும் மனைவியும் மகிழனும், ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா சீக்கிரமான பலன் கிடைக்கும். இல்லை என் கணவர் இருக்க மாட்டார், என் மனைவி இருக்க மாட்டார், நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னாலும் நீங்க இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருவருமாக சேர்ந்து இருந்தால் சீக்கிரமாக அந்த பலனை பெற முடியும். குழந்தை இல்லாத கவலை ரெண்டு பேருக்குமே உண்டு. இந்த குழந்தை இல்லாதவங்க எல்லாருக்குமே இந்த கோகுலாஷ்டமி ஒரு சிறந்த வரப்பிரசாதமான நாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏமா அப்படி சொல்றீங்க அப்படின்னா, கண்ணனே ஒரு குழந்தையாக, அந்த கார்மேக வண்ணனே நம் வீட்டு தொட்டிலில் வந்து ஆடக்கூடிய பெரும் கருணையை தருகின்ற ஒரு உன்னதமான நாள் இந்த நாள். இந்த நாளை நீங்க தவற விடாதீங்க. இந்த நாள்ல குழந்தை இல்லாதவங்க காலையில எழுந்து குளிச்சுட்டு பக்கத்துல பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபட முடியும் அப்படின்னா போய் வழிபாடு பண்ணிட்டு, நான் இந்த விரதத்தை எடுக்கின்றேன், இந்த கோகுலாஷ்டமி நாள்ல நானும் என் கணவரும் இந்த விரதத்தை ஏத்துக்கிறோம், எங்களுக்கு அடுத்த ஆண்டு கோகுலாஷ்டமிக்குள்ள நீயே ஒரு குழந்தையாக வந்து எங்கள் வீட்டில் பிறக்க வேண்டும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவை உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்க அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து உங்களுடைய விரதத்தை தொடரலாம். கோவிலுக்கு போக முடியலமா அப்படின்னா வீட்டிலேயே பூஜை அறையில விளக்கேத்தி கண்ணனுடைய படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, நாராயணர் படம் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் அவர் முன்னாடி நின்று இன்றைக்கு விரதம் ஆரம்பிக்கிறேன், பெருமாளே எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு விரதத்தை ஆரம்பிங்க. விரதத்தை அன்னைக்கு என்ன சாப்பிடலாம்?
நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய கேள்வி. சாப்பிடாம இருக்கிறதுக்கு பேர் தான் விரதம். அது உடல்நிலையின் ஆரோக்கியத்தை பொறுத்து. உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்க நீங்க சாப்பிடாம இருக்க முடியும்னா ஒரு நாள் விரதம் இருங்க. இல்ல மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பால், பழம் அந்த மாதிரி ஏதாவது எளிமையான உணவுகளா எடுத்துக்கோங்க. விரதம் இருந்து மாலை நேரத்துல நாம கிருஷ்ண ஜெயந்தியினுடைய வழிபாடு பண்ணலாம். இந்த வழிபாட்டுக்கு 2 நேரம் இருக்கு. ஒன்னு காலையிலேயே வழிபாடு பண்ணலாம், இன்னொன்னு மாலையில வழிபாடு பண்ணலாம். இந்த விரதம் இருக்கக்கூடியவர்கள் காலையிலிருந்து உபவாசமாக இருந்து மாலை நேரத்தில் நீங்க வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மிக சிறப்பானது. இல்லம்மா எங்களுக்கு ஏற்கனவே குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, நாங்க உபவாசம்லாம் கிடையாது, கிருஷ்ணரை நாங்க ஜெயந்தி அன்னைக்கு வழிபாடு பண்ணுவோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்றீங்களா? அதுக்கு நீங்க காலையிலேயே உங்களுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நான் 2 நேரமும் உங்களுக்கு சொல்றேன். எது உங்களுக்கு சௌகரியமான நேரமோ அந்த நேரத்தை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. நேரத்தை முதல்ல பார்ப்போமா? கோகுலாஷ்டமி 30/8/2021 இந்த தேதியில நமக்கு வருது. அன்னைக்கு முழுவதுமே நமக்கு அஷ்டமி அமைஞ்சிருக்கு. ஆனா ரோஹிணி நட்சத்திரம் காலை 7:48க்கு பிறகுதான் நமக்கு வருது. அதனால வழிபடக்கூடிய நேரம் காலையாக இருந்தால் 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ள நாம கொண்டாடலாம். மதியம் எல்லாம் சமைச்சு இலை போட்டு நீங்க கும்புறதா இருந்தா 12 மணிக்கு மேல நீங்க வழிபாடு பண்ணலாம். மாலை வழிபாடு பண்றீங்கன்னா 6 மணிக்கு மேல எப்ப வேணாலும் வழிபாடு பண்ணலாம். இதுல சில பேரு பிரம்ம முகூர்த்தத்துல வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க வழிபாடு பண்ணுவது சிறப்பு தான். ஆனா அப்ப ரோஹிணி நட்சத்திரம் கிடையாது. நட்சத்திரமும் நமக்கு வேணும் அப்படின்னு நினைச்சா இந்த நேரங்கள்ல தான் நம்முடைய வழிபாட்டை வச்சுக்கணும். இப்ப வழிபாட்டுக்குரிய நேரம் சொல்லியிருக்கேன். யார் யாருக்கு எது சௌகரியமோ அவங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. அம்மா நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னா நீங்க மாலையிலேயே வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உபவாசம் ஒரு நாளாவது முழுசா இருக்கணும்ல, அதனால மாலை நேரத்தை நீங்க தீர்மானம் பண்ணிக்கோங்க. இப்ப பெண்கள் நிறைய பேருக்கு அடுத்த கேள்வி, நாங்கள் மாதவிடாயா இருக்கிறோம், விரதம் இருக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. பூஜை அறைக்கு போய் நீங்க வழிபாடு செய்ய முடியாது, ஆனா விரதமாக இருந்து வேறு யாராவது பூஜை செய்வாங்க அப்படின்னா இந்த விரதத்தை நீங்க எடுக்கலாம். வேற யாரும் செய்ய முடியாது, நான் தனியா தான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்க விரதமாக இருந்து கிருஷ்ணரை வழிபாடு பண்ணிக்கலாம். அது உங்கள் உடல் நிலையின் ஆரோக்கியத்தை பொறுத்து. எனக்கு 4வது நாள், எனக்கு 5வது நாள் நான் பூஜை செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. 3 நாட்கள் அப்படிங்கிறது கணக்கு. அதுக்கு மேல நீங்க சுத்தமாயிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தும் உடல்நிலையை பொறுத்தும் நீங்க வழிபாடு செய்வதை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்ததான் இப்ப நிறைய பேருக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கும், இதுக்கு நாங்க என்னெல்லாம் செய்யணும்? புதுசா கிருஷ்ணர் பொம்மை வாங்கணுமா, இல்ல வீட்டுல இருக்கிற கிருஷ்ணர் படத்தையே வச்சு வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு. கிருஷ்ணரை எவ்வளவு வேணாலும் வாங்கி வீட்டுல வச்சுக்கலாம்.
ஆனால் நிறைய வாங்கி வச்சு அதையும் நாம் பராமரிக்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் நாம் யோசிக்கணும். நம்ம வீட்டிலையே ஏற்கனவே கிருஷ்ணர் இருக்கிறார். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் கிருஷ்ண ஜெயந்தி பற்றி எப்போ பேசினாலும் இதே கிருஷ்ணர் என் பக்கத்தில் இருப்பார். ஏன்னா இந்த கிருஷ்ணரை நான் பலகாலமாக வச்சிருக்கிறேன். இன்னும் நிறைய கிருஷ்ணர் இருந்தாலும் எனக்கு இந்த கிருஷ்ணர் மேலே ஒரு தனிப்பட்ட பிரியம் இருக்கும். அதனால எப்பவுமே இவரை பக்கத்தில் வச்சுட்டு பேசினேன்னா எனக்கு அதில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு மனம் விரும்பின கிருஷ்ணர் அப்படின்னு வீட்டில் ஒருத்தர் இருப்பார் இல்ல, அந்த கிருஷ்ணரை வச்சே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அவர் புல்லாங்குழல் வச்சிருக்கலாமா அப்படின்லாம் கேட்காதீங்க. நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், கிருஷ்ணர் புல்லாங்குழல் வைத்து இருக்கலாம், அதையும் வீட்டில் வைத்து வழிபாடும் செய்யலாம் அப்படின்னு. அதனால கிருஷ்ண பரமாத்மாவுடைய அந்த உருவமாக இருந்தாலும் பொம்மையா வச்சிருந்தீங்கனாலும் இல்ல படமா வச்சிருந்தீங்கனாலும் வச்சுக்கலாம். இல்ல நாராயணருடைய திருவுருவ படம் இருந்தாலும் நீங்க வச்சுக்கலாம். எந்த படமா இருந்தாலும் அதை எடுத்து ஆள் இலையினால அன்னைக்கு நாம அவருக்கு அலங்காரம் பண்ணுவோம். இது நிறைய இடங்கள்ல கிடைக்கும். கிருஷ்ணரை பத்தி நம்ம பார்க்கும்போது பிரளய காலத்துல அவர் அப்படி அந்த இலையில மிதந்து வரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம்ல, அதற்காக அந்த இலையில வெண்ணெய் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அதுவும் நிறைய இடங்கள்ல கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்சதுன்னா அது வாங்கிக்கோங்க. நல்ல மலர்களால் அவரை நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியம் அப்படிங்கிறது இந்த கிருஷ்ண ஜெயந்தியில ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வரலட்சுமி நோம்புல நீங்க வச்ச அரிசி மிச்சம் இருக்கு அப்படின்னா அந்த அரிசியை இந்த பக்ஷணங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. என்னம்மா செய்யறது? எல்லாம் செய்யலாங்க. கிருஷ்ணருக்கு எது வேணாலும் வைக்கலாம். இப்பெல்லாம் கிருஷ்ணருக்கு கேக் வைக்கிறாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் வைக்கிறாங்க, சாக்லேட்ஸ் வைக்கிறாங்க. அவருக்கு விதவிதமான அனைத்து பொருட்களும் அவருக்கு நைவேத்தியம் பண்றாங்க. அதனால கிருஷ்ணர் வந்து எல்லாத்தையும் விரும்பி உண்ணக்கூடியவர். எது வேணாலும் செய்யலாம். சீடை, முறுக்கு, அதிரசம், மனோகரம், எவ்வளோ பதார்த்தம் இருக்கோ, எவ்வளவு நம்மளால முடியுமோ அவ்வளவும் கிருஷ்ணருக்கு வைக்கலாம். முக்கியமா 5 நெய்வேத்திய பொருட்கள் கிருஷ்ணருக்கு வைக்கிறது மிக மிக விசேஷமானது. அந்த 5ம் என்ன அப்படின்னா பாலோடு சேர்ந்த பொருட்கள். பால், அதற்கு பிறகு தயிர், மோர், வெண்ணெய், நெய். இந்த 5ம் கிருஷ்ணருக்கு மிக மிக விசேஷமான நெய்வேத்திய பொருட்கள். நீங்க நிறைய பதார்த்தம் வைக்கிறீங்களோ இல்லையோ, இந்த 5வது வைக்கணும். இந்த 5ம் இல்லைன்னா வெண்ணையாவது வைக்கணும். வெண்ணெய் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால உங்களால எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யுங்க. இல்லை நாங்க வாங்கித்தாமா வைக்க போறோம் அப்படின்னா நீங்க வாங்கி நல்ல ஒரு இலை போட்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பழங்கள் எல்லாமே வச்சு அதோட இந்த பக்ஷணங்கள் எல்லாத்தையும் பரப்பி கிருஷ்ணருக்கு கால் போட்டு அவரை வீட்டுக்குள்ள நம்ம அழைச்சின்னு வருவோம். கிருஷ்ணர் பாதம் அப்படின்னு சொல்றது உண்டு.
கிருஷ்ணருடைய பாதம் போடுறது எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சிலர் கேட்டீங்களே அப்படிங்கிறதுக்காக அதை போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு 2-3 வகையாக பாதம் போடலாம். பச்சரிசியை நல்லா அரைச்சி இந்த மாதிரி நம்ம தண்ணி கலந்து மாவாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து அந்த மாவு தயார் பண்ணிக்கிட்டு முதல்ல வலது பாதம் போடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இடது பாதம் போடணும். இந்த பாதம் நம்ம போடும்போது கிருஷ்ணருடைய நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு, கண்ணனே நம்ம வீட்டுக்கு வருவதாக நாம் நினைத்து கொண்டு, கண்ணா மணிவண்ணா என்னுடைய வீட்டுக்கு நீ வா, நான் உன்னை உள்ளன்போடு அழைக்கிறேன் அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே வந்து நம்ம இந்த பாதத்தை போடணும். இது ஒரு வகையான பாதம். இப்போ நான் போட்டிருக்கிறது இது அப்படியே நம்ம கையில் அப்படியே வரைஞ்சி போடுற மாதிரி உள்ள பாதம். இதுவும் பார்த்துக்கோங்க. இன்னொரு வகையான பாதமும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதுவும் பல வீடுகளில் இப்படியும் போடுவாங்க, இந்த மாதிரி பாதம் போடுறது. சரிம்மா, இந்த மாதிரி பாதம் எப்போ போடுறது அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. பூஜை செய்வதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியும் போடலாம், இல்லைன்னா காலையிலேயே நம்ம வந்து போட்டு வச்சிடலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு காலையிலேயே வாசல்ல கோலம் போட்டுட்டு வாசல்லேருந்து ஆரம்பித்து வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி முழுக்க பூஜை அறை வரைக்கும் நம்ம போடணும். வரிசையாக போட்டுக்கிட்டே போயிட்டு சில பேர் அதை நாங்கள் சாயந்தரம் கும்புறத்துக்குள்ளே குழந்தைங்கள்லாம் அழிச்சிடுமேமா அப்படின்னா நீங்கள் சாயந்தரம் கும்பிடும் போதே போட்டுக்கலாம். நல்லா புதுசாக கோலம் போட்டு சாயங்காலமும் நம்ம வழிபாடு பண்ணலாம். எப்போ நீங்கள் இதை போட்டாலும் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, போட்டு நிறைவு பண்ணதுக்கு அப்புறமா பூஜை அறைக்கு கிருஷ்ணர் உங்களோடு அப்படியே நடந்து வந்துட்டார் அப்படிங்கிறதுனால அவருக்கு உள்ளே போயிட்டு நம்ம ஒரு தீபதூப ஆராதனை காட்டிட்டு கண்ணன் நம் வீட்டிற்கு எழுந்தருளி விட்டார் அப்படிங்கிறத நாம் செஞ்சிடணும். அதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாதம் போடும்போது என்னுடைய கணவர் வந்து நானும் போடுறேன் அப்படின்னு அவரும் போட்டார். வீட்டில் ஆண்களும் இதை தாராளமாக செய்யலாம், பெண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. குழந்தைங்களையும் நடக்க வச்சு இந்த மாதிரி வந்து சில பேர் பாதம் போடுவாங்க. என் கணவர் கூட ரொம்ப அழகாக அதே மாதிரி பாதம் போட்டு கொடுப்பாரு எனக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு. அவரும் அழகாக பாதம் போட்டிருக்கிறாரு. இப்போ அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நடந்து ஒரு குழந்தை போகிற மாதிரியே இருக்கா. இந்த மாதிரி தான் நம்ம பாதம் போடணும்.
இன்னைக்கு நம்ம போட்ட பாதம் அடுத்த ஆண்டு உண்மையிலேயே அந்த குழந்தை நம் வீட்டில் பாதம் பதிக்கும் அப்படிங்கிறது பல ஆயிரக்கணக்கான பேரின் அனுபவமான உண்மை. அதனால நம்பிக்கையோடு நீங்க பாதம் போடுங்க. பாதம் போட்டு கண்ணனை உங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க. இந்த நைவேத்திய பொருள் எல்லாம் வச்சு அவருக்கு நீங்க படைச்சு, கிருஷ்ணா, கண்ணா, மணிவண்ணா, கார்மேகா, என்னுடைய வீட்டுக்கு உன்னை போலவே ஒரு குழந்தைய கொடு, உன்னை போலவே ஒரு தெய்வம் என் வீட்டுக்கு குழந்தையா வந்து பிறக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எல்லாம் அவருக்கு நைவேத்தியம் பண்ணி கிருஷ்ணருக்கு உண்டான அந்த ஸ்தோத்திரங்கள் எல்லாம் இருக்குல்ல, என்ன உங்களுக்கு தெரியுமோ அதை நீங்க பாராயணம் பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் உங்களுக்கு நான் சில ஸ்தோத்திரங்கள் கொடுக்குறேன், அதுவும் நீங்க பாராயணம் பண்ணி கண்ணனை உள்ளன்போடு வழிபாடு பண்ணி தீப தூப ஆராதனைகள் காட்டி அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். இப்படி பூஜை செய்து நாம நிறைவு பெற்றா கண்ணனுடைய அருள் பரிபூரணமா நம்முடைய வீட்டுக்கு கிடைக்கும். இப்ப நிறைய பேர் நினைக்கலாம், இது வெறும் குழந்தைக்காக மட்டும்தான் இருக்கிற விரதமாமா, இந்த நாள்ல கண்ணனை வழிபட்டா குழந்தை பேரு தான் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா நான் பிரதானமாக குழந்தை பேரு வாய்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நான் விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னேன். ஆனா இந்த நாள்ல கிருஷ்ண பரமாத்மாவை யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ அவங்க வீட்டுல மகாலட்சுமியோடு கிருஷ்ணர் வாசம் பண்ணுவார். கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் லக்ஷ்மியின் அருள் இருக்குமில்ல. லக்ஷ்மி இருக்கிற இடத்துல அவருடைய அருளும் இருக்கும். இரண்டு பேரும் இணைந்து நமக்கு அருள் புரியக்கூடிய ஒரு அற்புத நலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய நாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. அதனால மகாலட்சுமியினுடைய அருள் அப்படின்னா அது யார் தான் வேணான்னு சொல்லுவா? எப்பவுமே நமக்கு நிம்மதியையும் வளமான வாழ்க்கையையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியவள் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியினுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான நாள் அப்படின்னா அது இந்த கோகுலாஷ்டமி. அம்மா நீங்க சொல்லும் போது இவ்வளோ நைவேத்தியம்லாம் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னீங்களே, எங்களுக்கு அவ்வளவு வசதியெல்லாம் கிடையாதே, நாங்கள் இவ்வளவும் செஞ்சு வச்சு அவரை வழிபாடு பண்றது இயலாதே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கும் நான் உங்களுக்கு வழி சொல்றேன். குசேலர் கண்ண பரமாத்மாவுக்கு என்ன கொடுத்தார்? அவல் தான் கொடுத்தார். 2000 உலக்கையினாலே இடிபட்டு நொந்து வெந்து போன அந்த அவலை தான் கண்ணன் முன்னாடி கொண்டு போய் கொடுத்தார். எதுக்கு? அவல் மாதிரிதான் நானும் பல இடங்கள்ல இடிபட்டு நொந்து வெந்து இருக்கிறேன் கண்ணா அப்படின்னு சொல்லாம அவர்கிட்ட சொன்னார். இதை விட ஒரு பெரிய நைவேத்திய பொருள் ஏதாவது அவருக்கு இருக்கா? அவர் அந்த அவலை விரும்பி உண்டார். அதே மாதிரி நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க கண்ணனுக்கு வைங்க. ஒரு பிடி அவலேனும் சக்கரை கலந்து அவருக்கு நீங்க வச்சீங்கன்னாலே போதும். இதை விட ஒரு பெரிய நைவேத்தியமே கிடையாது. கொஞ்சமா பாலோ இல்லைன்னா வெண்ணையோ ஏதாவது இந்த 5 பொருள்ல ஏதாவது ஒரு பொருள் நாம் அவருக்கு நைவேத்தியமாக வச்சுக்கலாம். அப்ப எளிமையாவும் நீங்க அவரை வழிபாடு பண்ணலாம், மிக பிரம்மாண்டமாகவும் நாம் அவரை வழிபாடு பண்ணலாம். அன்பு என்பதுதான் இந்த வழிபாட்டில் முக்கியமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை ஆத்மார்த்தமா வச்சு நீங்க அவரை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக கண்ணன் அந்த வறுமையையும் போக்கி மகாலட்சுமியின் கடாட்சத்தையும் உங்களுக்கு அருளுவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர்கிட்ட சொல்லுங்க, இந்த ஆண்டு இந்த அவலை போல என்னுடைய நிலை இருக்கு கண்ணா, நான் உள்ளன்போட உன்னை வழிபாடு பண்றேன். அடுத்த ஆண்டு எனக்கு பெரிய இலை போட்டு நிறைய அதுல பக்ஷணங்கள்லாம் வச்சு உன்னை வழிபாடு பண்றதுக்கு உண்டான அருளை, அந்த மகாலட்சுமியின் பார்வையை எனக்கு கொடு அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா அடுத்த ஆண்டு செல்வ நலனிலேயும் நம்மை அவர் உயர்த்துவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது. இந்த அழகான கோகுலாஷ்டமி அன்னைக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கண்ணனா, ராதையா, பலராமனா வேஷம் போட்டு அந்த குழந்தைங்களை அழகா நடக்க வச்சு பூஜை அறையில அன்னைக்கு விட்டுருங்க. உங்களுடைய பக்ஷணங்கள் எல்லாத்தையும் அந்த குழந்தைங்க உட்கார்ந்து சாப்பிட்றத நீங்க ரசிங்க.
போன ஆண்டு கோகுலாஷ்டமி விரதம் இருந்து உங்களுக்கு குழந்தை பிறந்திருந்தா இந்த ஆண்டு அந்த குழந்தைக்கு கண்ணனோ ராதையோ, ஆண் குழந்தையா இருந்தா கிருஷ்ணர் பலராமனாகவும், நம்ம பெண் குழந்தையா இருந்தா ராதையாகவும் வேஷம் போட்டு கண்ணனின் காலடியில அந்த குழந்தைய வச்சு உன் கருணையினால் பிறந்த குழந்தை அப்படின்னு அவர்கிட்ட இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு அந்த நெய்வேத்திய பொருள் எல்லாத்துக்கிட்டே அந்த குழந்தைய உட்கார வச்சு அதை எடுத்து சாப்பிட்றதே ஒரு பெரிய அழகு. அதனால இந்த நாள்ல குழந்தைகளுக்கும் நாம் இது போல அலங்காரம் பண்ணி குழந்தைங்களையும் ரசித்து கண்ணனையும் உள்ளன்போடு வழிபட்டு மகிழலாம். எல்லோருக்கும் எங்களுடைய இனிய கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்களை உள்ளன்போடு தெரிவிச்சுக்கிறேன். குழந்தை இல்லாதவங்க நம்பிக்கையோடு விரதம் இருங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல அடுத்த ஆண்டு கண்ணனோ ராதையோ வந்து பிறப்பார்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகமே வேண்டாம். இது போன்ற பல நல்ல பதிவுகளை நீங்க பார்த்து நலன் பெறும் போது உங்களை சார்ந்தவர்களும் நலன் பெறணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. இது வரைக்கும் நாங்கள் ஆத்ம ஞான மையத்துல வீடியோஸ் மட்டும் தாமா பார்க்குறோம், இதை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.